சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மத்திய ஆயுஷ் அமைச்சகத்தின் நல் ஆதரவுடன் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் மாபெரும் யோகா செயல்முறை விளக்க நிகழ்ச்சியை மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் மெப்ஸ் மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில் அமைச்சகத்துடன் இணைந்து சென்னை தாம்பரம் சானிடோரியம் மெப்ஸ் வளாகத்தில் இன்று யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. உலகம் முழுவதும் இந்திய அரசால் சர்வதேச யோகா தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 21-ஆம் தேதி ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை மேற்கொள்ளும் பொருட்டு கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டின் சர்வதேச யோகா தினத்தின் கருப்பொருளாக தன்னலம் மற்றும் சமூக நலத்திற்கான யோகா என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த யோகா நிகழ்ச்சி மத்திய ஆயுஷ் இணை அமைச்சர் மாண்புமிகு திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தனி பொறுப்பு, செயலாளர் வைத்திய ராஜேஷ் கோட்டேச்சா, இணை செயலாளர் பாவனா சக்சேனா, சி சக்சேனா ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் தலைமை இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் நா.ஜே. முத்துக்குமார் மெப்ஸ் ஊழியர்களுக்கிடையே யோகா பயிற்சியை ஊக்குவிக்க எண்ணி மெப்ஸ் வளாகத்தில் இந்த ஆண்டு சர்வதேச யோகா தின நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தார். இந்த சிறப்புமிக்க நிகழ்வை மாண்புமிகு தாம்பரம் மேயர் திருமதி க. வசந்தகுமாரி, தாம்பரம் நகராட்சி பேராசிரியர் மருத்துவர் வே. பானுமதி அவர்களின் தலைமையில் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் முன்னாள் இயக்குனர் மற்றும் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் அறிவியல் குழு தலைவர் அவர்களும் மற்றும் மருத்துவர் ஆர். ராஜேந்திரகுமார், ஆராய்ச்சி அதிகாரி சித்தா CCRS ஆகியோர் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு யோகாவின் முக்கியத்துவத்தை பற்றி பேசினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் சார்பாக மருத்துவர் வே. ஆர்த்தி, மருத்துவர் சா. குமார், மருத்துவர் ரா. பிரவீனா மற்றும் மெப்ஸ் சார்பாக கே. பிரபுகுமார், துணை வளர்ச்சி ஆணையர் மெப்ஸ் மற்றும் கார்த்திக் ஆகியோர் நிகழ்வை ஒருங்கிணைத்தனர். இந்த மாபெரும் நிகழ்வில் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் மற்றும் மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தின் பணியாற்றும் பணியாளர்கள் சுமார் 500 நபர்கள் கலந்து கொண்டு பொது யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் சித்த ஆரோக்கிய பெட்டகம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நடுவண் அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் மற்றும் சென்னை மண்டல ஏற்றுமதி செயலாக்க நிறுவனம் இணைந்து இந்த வருடம் சர்வதேச யோகா தினத்தை மெப்ஸ் வளாகத்திலே சிறப்புற நிகழ்த்தி முடித்திருக்கிறோம். இது 10வது சர்வதேச யோகா தினமாகும். இந்த வருடத்திற்கான ஒரு கான்செப்ட் ஒன்று நடுவண் அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு வந்து yoga for self and yoga for society, தனக்கும் தன்னை சார்ந்த சமூகத்திற்கான யோகம் என்னும் ஒரு தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த யோகம் என்பது நாம் நெடுங்காலமாக நம்முடைய அன்றாட வாழ்வில் ஒரு அங்கமாக இருந்து வந்துள்ளது. எளிய உடற்பயிற்சிகள், லகுவான ஆசன முறைகள் மூலமாக காலத்திற்கும் நம்முடைய உடம்பை நன்கு பேணக்கூடிய ஒரு டூல் என்று சொல்லுவோம். ஒரு ஆரோக்கிய கருவி வந்து பாத்தீங்கன்னா தினமும் நம்ம கையில இருக்கு. இதை நம்ம முன்னோர்கள் நமக்கு வழங்கியிருக்காங்க.
நம்முடைய சித்தர் பெருமக்கள் திருமூலர் எம்பெருமான் வந்து அஷ்டாங்க யோகத்திற்கான ஒரு தந்தை என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. பதஞ்சலி அவர்கள் ஆசனங்களை மிக தெளிவாக எடுத்துரைத்து நமக்கு இன்றளவும் அந்த நூற்றாண்டு காலமாக நமக்கு இருக்கக்கூடிய நம்முடைய பொக்கிஷமான ஒரு மரபு வழி மருத்துவத்திலும் நம்முடைய கலாச்சாரத்திலும் இந்த யோகம் ஒரு அங்கம் வகிச்சு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமமும் இந்த மெப்ஸ் வளாகமும் சேர்ந்து இன்றைய நிகழ்ச்சியை நாங்க ஏற்படுத்தியிருக்கோம். எங்களுடைய தலைமை இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் என்.ஜே. முத்துக்குமார் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே நாங்கள் இங்கு குழுமி இன்று இந்த நிகழ்ச்சியை இங்கு நடத்தி முடித்திருக்கிறோம். டாக்டர் ராஜேந்திரகுமார், ரிசர்ச் ஆபீசர், மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம், ஆயுஷ் அமைச்சகம், தாம்பரம் சானிட்டோரியம், சென்னை. வணக்கம்.
டாக்டர் பானுமதி, முன்னாள் இயக்குனர், தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், தாம்பரம் சானிட்டோரியம். இன்று சித்த மருத்துவ மத்திய ஆராய்ச்சி குழுமம் சார்பிலும் மெப்ஸ் சார்பிலும் இணைந்து நடத்தப்பட்ட சர்வதேச 10வது யோகா நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டது வந்து மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது.